thiruparankundram விவகாரம். அதிகாலையில் தமிழகத்தில் இறங்கிய NIA சல்லடை போட்டு அலசல். ஒட்டுமொத்த களமும் மாறியது. தீவிரவாதம், பயங்கரவாதம் உள்ளிட்டவைகளுக்கு ஆள் சேர்ப்பு, நிதி திரட்டுதல் உள்ளிட்ட குற்றங்களை தேசிய புலனாய்வு அமைப்பு எனப்படும் NIA தடுப்பதும் அந்த செயல்களில் ஈடுபடுவோரை கைது செய்வதும் அதன் பணியாகும். இந்த நிலையில் IS பயங்கரவாத அமைப்புக்கு ஆள் சேர்க்கும் விவகாரம் தொடர்பாக தமிழகத்தில் 20க்கும் மேற்பட்ட இடங்களில் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருகிறார்கள். சென்னையில் புரசைவாக்கத்தில் உள்ள ஒரு அபார்ட்மெண்டில் இந்த சோதனை நடைபெறுகிறது. சீர்காழி திருமுல்லைவாசல் கிராமத்திலும் சந்தேகத்தின் அடிப்படையில் சிலரின் வீடுகளிலும் அவர்களது உறவினர்களின் வீடுகளிலும் சோதனை நடத்தப்பட்டு வருகிறது. அதிகாலை 3 மணி முதலே இந்த சோதனைகள் போலீசாரின் பாதுகாப்புடன் நடத்தப்பட்டு வருகிறது. இதற்காக சென்னை, ஆந்திரா, கேரளா உள்ளிட்ட இடங்களிலிருந்து வந்த அதிகாரிகள் 15 குழுக்களாக பிரிந்து சோதனை மேற்கொண்டு வருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் சில நாட்களுக்கு முன்னர் தான் தஞ்சாவூர் மாவட்டம் திருபுவனத்தில் 2019ஆம் ஆண்டு மதமாற்றத்தை தட்டி கேட்டு பயங்கரவாதத்திற்கு எதிராக குரல் கொடுத்த திருபுவனம் ராமலிங்கம் அவர்களை படுகொலை செய்த பயங்கரவாதிகளில் தலைமறைவாக இருந்த அப்துல் மஜீத் மற்றும் சாகுல் ஹமீது ஆகிய இருவரை திண்டுக்கல்லில் தேசிய புலனாய்வு முகமை கைது செய்திருக்கிறது. கடந்த சில ஆண்டுகளாக தமிழகத்தில் பயங்கரவாதிகளை தேடி கண்டுபிடித்து கைது செய்வது தேசிய புலனாய்வு முகமைதானே தவிர தமிழக காவல்துறை அல்ல என பாஜக போன்ற கட்சிகள் தமிழக அரசை விமர்சித்தன. இந்த நிலையில் மதுரை thiruparankundram மலை மீது சுப்பிரமணிய சுவாமி கோவில் அமைந்திருக்கிறது. இந்த கோவில் ஆறுபடை வீடுகளில் முதல் வீடாகும். இந்துக்களின் புனித தலம் thiruparankundram மலையாகும். மலையில் அமைந்திருக்கும் சிக்கந்தர் பாதுஷா தர்காவில் ஆடு சேவல் பலியிடப் போவதாக ஒரு சில முஸ்லீம் அமைப்புகள் அறிவித்து ஊர்வலம் சென்றதன் பேரில் மத ரீதியான பதற்றம் உருவாகியது. திமுக கூட்டணி கட்சிகளில் ஒன்றான Indian Union Muslim League MP navaskani அவருடன் சில ஆதரவாளர்களை அழைத்துக் கொண்டு கோவிலில் பிரியாணி கொண்டு சென்று சாப்பிட்ட புகைப்படங்கள் வெளியே வந்து பல சர்ச்சைகளுக்கு வழிவகுத்தது. அடுத்த சில நாட்களில் thiruparankundram மலைக்கு சமைத்த பிரியாணியை எடுத்துச் செல்ல முயன்ற இஸ்லாமியர்கள் தடுத்து நிறுத்தப்பட்டனர். இத்தனை ஆண்டுகளாக பிரச்சனைகளே இல்லாமல் இருந்து வந்த thiruparankundram மலையில் இப்போது பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. இது எதனால் ஏற்பட்டது என கண்காணித்து வருகிறது மத்திய உளவுத்துறை. மேலும் thiruparankundram மலை மீதுள்ள சமணர் படுகை குகையில் பச்சை பெயிண்ட் அடித்த விவகாரமும் தற்போது பெரிதாகியுள்ளது. இந்த நிலையில்தான் தேசிய புலனாய்வு அமைப்பு எனப்படும் NIA தமிழகத்தில் இறங்கியிருக்கிறது. பல்வேறு மாநிலங்களில் ISIS தீவிரவாத அமைப்புடன் தொடர்பில் இருந்தவர்கள் தொடர்பாக கடந்த 2023ஆம் ஆண்டு புலனாய்வு முகமை அதிகாரிகள் நடத்திய சோதனையில் முக்கிய நபர்கள் கைது செய்யப்பட்டனர். இதன் தொடர்ச்சியாக ISIS தீவிரவாத இயக்கத்துடன் தொடர்பில் இருப்பதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் தற்போது இந்த சோதனை நடைபெற்று வருவதாக முதற்கட்ட தகவல் வெளியாகியிருக்கிறது. சென்னை மற்றும் மயிலாடுதுறை ஆகிய 20 இடங்களில் திடீரென NIA அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டுள்ளதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ள.